திருவண்ணாமலை மாவட்டம் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் புற்றீசல் போன்று நடந்து சென்று கிரிவலம். அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மனை தரிசிக்க ஆறு மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து சென்ற பக்தர்கள். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று வெளி மாவட்ட பௌர்ணமியை முன்னிட்டு இன்று பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் நடந்து சென்று வழிபட்டு செல்கின்றனர். புரட்டாசி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் இன்று காலை பதினொன்று இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி நாளை காலை ஒன்பது பத்து மணிக்கு நிறைவடைகிறது. இந்நிலையில் இன்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்து புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க வந்துள்ள பக்தர்கள் அதிகாலை முதல் ராஜகோபுரம் முன்பு நீண்ட வரிசையில் அண்ணாமலையாரை தரிசிக்க சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து பின்னர் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்து பின்னர் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவலம் நடந்து சென்று வழிபட்டு சென்றனர்.
శాంతక్క చూపి గోపురంకి ఎదురుగా రండి, అనౌన్స్మెంట్ దగ్గర. మా రావస్మమ్మ, నేను కళావతినే. మా ఈ గుడి ముందరికి రామ్మా, మైక్ కాడికి వచ్చే.
புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து பின்னர் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு சுமார் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து முதலில் அண்ணாமலையாரை வழிபட்டு பின்னர் உண்ணாமலை அம்மனை தரிசனம் செய்து திருமஞ்சனம் கோபுரம் வழியாக பக்தர்கள் வெளியே செல்கின்றனர்.
அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் பதினான்கு கிலோ மீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் புற்றீசல் போன்று நடந்து சென்று அண்ணாமலையாரை வழிபட்டு பின்னர் சொந்த ஊருக்கு திரும்பி சென்றனர்.